கும்பிட்ட நில்றா. மாப்பிள்ளை பேர் சொல்ல வச்சுட்டான்டா அவன் ஊர்க்காரன். டேய், இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள மாடை வச்சு லோடு அடிப்பானே அந்த நாரப்பாய் முத்தையா, அவன் வீடு எங்கடா இருக்கு? அவன் வீடு எங்கடா இருக்கு?
ஏண்டா உன்னை மாதிரி முட்டி செத்த முட்டா அப்படின்னு நினைச்சாங்க மாமாவா? செம்ம நாட்டுக்கே குறி சொல்ற கருப்பசாமிடா அவரு. அவ்வளவு பெரிய மனுஷனா அவங்கிற இவங்கிற அந்த நாரப்பையன்ற உன்னை கம்மாய் போயிட்டு வருவேன். ஊருக்குள்ள பார்த்தேன் அந்த இடத்துல கழுத்து கடிச்சு துப்பிடுவேன். ஒரு மனுஷன் இப்படி பேசிவிட்டானே.
என்ன உமா நீ மரியாதையா பேசணுமா? வா. அட என்ன உமா, இதுக்கெல்லாம் போய் தலையை தொங்க போட்டு.
அது இல்ல மாப்பிள்ள, அவன் ஓங்கி ரெண்டு குத்து குத்து இருந்தா கூட கவலைப்பட்டிருக்க மாட்டான் உன் மாமன். ஆனா முட்டி சத்த முட்டாப்பையன் சொல்லிவிட்டானே, அப்படின்னு என்ன மாப்பிள்ள?
அது ஒன்றும் இல்லை உமா, எதுக்கும் முடியாதவன் அர்த்தம்.
எதுக்கு முடியாதவனா?
எதுக்கும்.
வாவிப்ப ராஜாக்களையும் செத்தங்களையும் சொல்லிவிட்டானே.
ஓஹோ, இதுதானா? ஏத்தா இங்க வா, இப்படி வாத்தா. என்னது அப்படி பார்க்குற பழனி? பொண்ணுங்க பெத்த அப்பா முகத்தில் முழிக்கிறத விட கட்டின புருஷ முகத்தில் முழிச்சாங்கன்னு வச்சுக்க, பெத்த அப்பா எங்களுக்கு ஆயுசு கட்டியான். இது நான் சொல்லாத்தா, உங்கள் ஆத்தா சொன்னது. பழனி, பொண்ணுங்களுக்கு பெத்த அப்பங்கிறவன் நெத்தி மாதிரி, புருஷங்கிறவன் பொட்டு மாதிரி. எம்புட்டு பெரிய நெத்தியாக இருந்தா என்ன, இத்தனையோடு பொட்டு வச்சா தான் அந்த முகத்துக்கு அழகு. முதல்ல புருஷனை பாரு, அப்புறம் அப்பனை பார்த்துக்கலாம், சரியா?
எங்கடா கொம்ப?
அவனையே நீ தேடுற?
மாலை போட்டு மரியாதை பண்றதுக்கு.
மாலை போட தானே நாங்களே அனுப்பி வைக்கிறோம். ஏன்னா உங்களை மாதிரி ஆளுகளை உங்க இடத்துல வந்து சந்திக்கிறதா எங்க கொம்பனுக்கு பழக்கம்.
அப்படியா? வருவானா?
கட்டாயம் வருவேன்.
மாமா கொம்ப.
டேய் சந்தட்டி, கத்தியா இருக்குடா.
இந்த வாரு, இந்த கத்தியை காட்டுறது, கத்தி பேசுறது, இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. ஆமாம், எனக்கு தெரியும் எதுக்கு என் ஊருக்கு வந்தியே? மாலை போடவா?
அரச நாட்டுக்கு என் மருமகனை தலைவராக கொண்டு வந்தா மாலை என்ன ஆரத்தி எடுப்பேன்.
ஆ, இல்லைண்ணா ரொம்ப வசதியாக போச்சு.
இல்ல
நான் அடித்தாலும் கேட்காது, நீ கத்துனாலும் கேட்காது.
ஏய், என்ன பேசிட்டு இருக்க?
நீ ஏன்டா சொல்ற? ஏய் கிட்ட ஏல தலை இருக்கிறப்ப வாலாடக்கூடாது. ஆடுச்சு. இந்த வாரு, உன்ன மாதிரி உன் மரும மாதிரி ஆள்லாம் எனக்கு பார்க்கவும் பிடிக்காது, பழகவும் பிடிக்காது. ஏன்னா நீ செய்கிற தொழில் அப்படி, உன் நடத்த அப்படி. உன் வேகத்தை வேற எங்கனாலும் காட்டு, என்கிட்ட காட்டாத, என் ஊர்கிட்ட காட்டாத. காட்டின இவன் அடிச்ச எனக்கு ஒன்னு அடிக்க ரொம்ப நேரம் ஆகாது. ஒன்னு அடிக்கிறது எனக்கு பெருமை இல்லை, உனக்கு தான் அசிங்கம். இன்னொரு தடவை என் ஊர் பக்கம் வந்த.
உன் புருஷன் ஊருக்கு நல்லது செய்கிறேன் ஊருக்கு நல்லது செய்கிறேன்னு சின்ன சின்ன அடிதடிக்கெல்லாம் போயிட்டு இருந்தார். நாமளும் ஒன்றும் சொல்ல முடியாமல் விட்டுவிட்டோம். இப்போ அந்த குண்ட ராமசாமியோட மருமகனை போட்டு அடிச்சிருக்காரு. அவன் மோசமானவன், பணத்துக்காக எதையும் செய்கிறவன், பதவிக்குன்னு வெறி கொண்டு அலைகிறான். இப்படித்தான் ஏற்கனவே பதவி விஷயத்தில் நம்ம செம்ம நாட்டு செல்வத்தை துள்ள துடிக்க வெட்டி கொன்னாங்க. அவன் தப்பான விஷயத்தையே சரியா செய்கிறவன். ஆனால் ஏமாப்பிள்ள நல்லதான் செய்வார், ஊருக்கு தப்பா தெரியும். எது எப்படியோ என் புள்ள வாழ்க்கையில் அல்லாடுது. இதான் யார் போய் அவர்கிட்ட சொல்றது? ஏதாவது சொன்னால் திண்டுக்கு முண்டா பேசுவார். உன் புருஷன் வந்துட்டாரு, சாப்பாடு போடும்போது எதுவும் கேட்டுக்காத, சாப்பாட்டில் தான் நம்ம ஆளுகளுக்கு ரோசம் வரும்.
மொத இந்த மீசையை வெட்டி விடணும்.
இதெல்லாம் நானும் என் பிள்ளைங்களை கௌரவமா வாழறதுக்காக பல பேர் உயிரெடுத்து சம்பாரிச்ச சொத்து. நான் சம்பாரிச்ச சொத்து இருக்கு, ஆனா என் கௌரவம் இல்ல. அந்த கௌரவம் வேணும்னா கொம்பனும் சாவணும், அவன் மாமனும் சாவணும். அவங்க ரெண்டு பேர் உயிரை மட்டும் எடுத்துட்டீங்க, இந்த சொத்து பூரா உங்களுக்கு தான்டா.
அந்த குண்டை இருக்கானே சும்மாவே சொறிவான், சரக்கு வந்தா விடுவானாயா? தேவையில்லாம நாமே அவனுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறோம். வா வந்து ஈஸியா வெட்டிட்டு போன்னு.
எனக்கு என்னமோ சரியா படலடா கொம்பா, இந்த நேரத்தில் நம்ம கோயிலுக்கு போறது.
என்னடா முனி இப்படி பேசிக்கிட்டு இருக்க? அவங்க வெட்டு வாங்கி இருக்க வேண்டி நம்ம கோயிலுக்கு போகாம இருக்க முடியுமா? இல்லை நம்ம பார்க்காத வெட்டு குத்தா? இங்க பாரு முத்தையா, போற உசுரை எவனும் பூட்டி வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. உன் உசுரும் சரி என் உசுரும் சரி, அது குண்டங்கையில இல்ல ஆண்டவன் கையில இருக்கு. அவங்க என்னதான் செய்யறான்னு பாத்துருவான். என்ன அவன
ஏய், நீ என்னப்பா முரட்டு பச்சா பேசிருக்க துறப்பாண்டி? அவன் நான் ஒருத்தர் ரெண்டு பேரை கூட்டு வச்சிருக்கான். ஊர்ல இருக்கிற அத்தனை ரவுடியும் கூட்டு வச்சிருக்கான். அதுவும் இல்லாம நம்ம கொம்பனை வெட்டுறதுக்கு சொத்தை பூரா கொடுத்துருக்கான். சொத்தை பார்த்தவன் சும்மாவா இருப்பான்? அவன் அவன் கொலவரி எப்படி சரியா கொம்பனை வெட்டுறதுக்கு?
யோ, எத்தனை பேரியா தெரியுறாங்க? எத்தனை பேர் தெரிஞ்சாலும் என் மாப்பிள்ளை ஒருத்தன் போதும். இங்க பாருங்க மாமா, உங்க உசுறு அவர் உசுறு வேணா ஆண்டவன் கையில இருக்கலாம். ஆனா அந்த குண்டம்பைய உசுறு என் மாப்பிள்ளை கையில தான்.
அப்படி போறான் ராஜா கிளி.
மாமா,
ஐயா,
என்ன மாமா ஒரு மாதிரியா இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லையா, என் பிள்ளைக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும், அது வாழ்க்கை பூரா கஷ்டம் இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். எல்லா தகப்பனும் ஆசைப்படுறது தானே. ஆனால் எல்லா தகப்பனுக்கு அது கிடைக்கிறது இல்லை. எனக்கு கிடைச்சிச்சு, உங்களால் கிடைச்சிச்சியா. ஊடால நான் கூட எல்லாம் ஒரு முரட்டு பயலுக்கு பிள்ளைய கட்டி வச்சுட்டோமோன்னு பயந்தேன். ஆனால் எப்போ நான் தான் தப்பு செஞ்சேன்னு நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்களோ அப்போவே நான் நினச்சதெல்லாம் தப்புன்னு ஆகிப்போச்சு. ஒரு மனுஷன் எதை வேணாலும் விட்டு கொடுப்பான், ஆனால் செஞ்ச தப்பை ஒத்துக்கிட்டு எவனும் மன்னிப்பு கேட்க மாட்டான். நீங்கள் கேட்டிய, எந்த கௌரவம் பார்க்காம கேட்டிய. என் பிள்ளைக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை இந்த ஜென்மத்தில் மட்டுமில்லை, வேறு எந்த ஜென்மத்திலையும் கிடைக்காதியா. அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நானே கெடுத்துட்டு மனசுக்குள்ள அறுத்துக்கிட்டு இருக்கியா. அன்னைக்கு நான் அவசரப்பட்டு அந்த குண்டம்பையில அடிச்சதுனால தானே இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு.
மாமா, நீங்கள் என்ன மாமா பிரச்சனை பண்ணீங்க? எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தானே ஒன்று அடிச்சிங்க. ஒரு பொண்ணு கொடுத்த மாமனா ஒரு மருமகனுக்கு நீங்கள் செஞ்சது சரி. ஒரு மருமகனா மகனா நான் செய்ய போகிறதும் சரி. இந்த பாருங்கம்மா, நான் வாழ்க்கையில் ஆசைப்பட்டது ஒன்றே ஒன்று தான், அது என் பழனி. அவ கொடுத்த உறவு நீங்கள். நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து நான் எங்கள் ஆத்தா கூட மட்டும்தான் வாழ்ந்திருக்கேன். எங்கள் அப்பா கூட வாழ்ந்ததில்லை. இப்போ உங்கள் கூட வாழணும்னு ஆசைப்பட்றேன்.